வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், வெங்காயத்தை கழுத்தில் வைத்தால் ஏற்படும் மேஜிக் தெரியுமா? வெங்காயம் மிக சிறந்த பண்புகளை கொண்டது. இரத்தத்தை சுத்தம் செய்யும், கொழுப்புகளை அகற்றும், நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்களை பெற்றுள்ளது. விஷத்தை முறிக்கும் பண்புகளை கொண்டது. வெங்காயத்தை பச்சையாக சமைத்தோ சாப்பிடலாம். ஆனால் வெங்காயத்தில் உள்ள சல்பர் உடலின் பல முக்கிய இயக்கங்களுக்கு தேவை. வெங்காயத்தின் நன்மைகள். வெங்காயம் ஆரோக்கியம் மட்டுமல்லாது உணவின் சுவையையும் அதிகரிக்க செய்யும். வெங்காயத்தின் நன்மைகள். வெங்காயம் ஆரோக்கியம் மட்டுமல்லாது உணவின் சுவையையும் அதிகரிக்க செய்யும். பசியை தூண்டும், அமிலக்காரத்தன்மையை சமன்படுத்தும், புற்றுநோயை தடுக்கும், உடல் வலிமை தரும், கண் பார்வையை அதிகரிக்க செய்யும், கொழுப்பை குறைக்கும்.
Tamil T V dot com.
Thyroid பிரச்சனை. தைராய்டு பாதிப்பு இருந்தால் அவர்களுக்கு வெங்காயம் ஒரு அருமருந்து என்றால் அது மிகையல்ல. ரஷ்யாவின் மருத்துவர் இகார் என்பவர் தைராய்டு சுரப்பியினால் உண்டாகும் பிரச்சனைகளை எப்படி குணப்படுத்தலாம் என ஒரு சிகிச்சையை அறிமுகம் செய்தார். அதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். செய்முறை ஒன்று. மாலை நேரத்தில் வெங்காயத்தை பாதியாய் துண்டாக்கி அப்படியே விடுங்கள். பின்னர் இரவில் பாதி வெங்காயத்தை எடுத்து கழுத்தில், குறிப்பாக தைராய்டு இருக்கும் பகுதியில் மசாஜ் செய்யவும். செய்முறை இரண்டு. பின்னர் அப்படியே விடவும். மேலும் பாதத்தில் வெங்காயத்தை வைத்து சாக்ஸை போட்டுக் கொள்ளுங்கள். காலையில் எழுந்ததும் கழுத்தை கழுவி காலில் இருக்கும் வெங்காயத்தை எடுத்து விடவும். பலன்கள்: கிருமிகளை கொல்லும், இரத்தத்தை சுத்தப்படுத்தும், சுற்றியுள்ள காற்றை சுத்திகரிக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.